இவ்வளோ பெரிய ஜூபிட்டர் கிரகத்தோட மேற்பரப்புல திருஷ்டி போட்டு வச்ச மாதிரி இருக்கிற இந்த சின்ன நீள்வட்ட புள்ளி என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இது ஒரு மிகப்பெரிய சூறாவளி புயல். சொல்லப்போனா நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கிறதுலயே மிகப்பெரிய புயல் இதுதான். இதோட பேரு தி கிரேட் ரெட் ஸ்பாட். இது எந்த அளவுக்கு பெருசுனா இதுக்குள்ள நம்ம பூமியவே வைக்கலாம், அந்த அளவுக்கு இந்த புயல் பெருசு. இதோட நீளம் பதினாறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர், அகலம் பதிமூணாயிரம் கிலோமீட்டர். சராசரியா நானூத்தி முப்பதுல இருந்து அறுநூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசக்கூடிய இந்த சூறாவளி புயல் ஒரு முழு வட்டம் சுத்த ஆறு பூமி நாட்களை எடுத்துக்குது. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதாம் வருஷம் தான் முதல் முதல்ல இந்த புயலை கண்டுபிடிச்சாங்க. ஆனா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சாம் வருஷத்திலேயே ஜியோவானி காசினி என்ற இத்தாலிய நாட்டு வானியல் வல்லுநர் இந்த புயலை கண்டுபிடிச்சிட்டாருன்னு நம்பப்படுது. இதை வச்சு பார்க்கும்போது இது கண்டுபிடிக்கப்பட்டு முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு வருஷம் ஆகுது. ஆனா அதுக்கு முன்னாடி இருந்தே இந்த புயல் வீசுது. நவீன அறிவியலை வச்சு கூட விஞ்ஞானிகளால இந்த புயல் எப்ப உருவாச்சுன்னு கண்டுபிடிக்க முடியல. அந்த காலத்துல வாழ்ந்த வானியல் வல்லுநர்கள் எழுதி வச்ச ஆய்வு குறிப்புகளை வச்சு பார்க்கும்போது குறைஞ்சபட்சம் முன்னூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த புயல் வீசுதுன்னு ஒத்துக்கிறாங்க விஞ்ஞானிகள். அந்த காலத்துல வாழ்ந்த வானியல் அறிஞர்கள் பயன்படுத்தின அடிப்படை தொலைநோக்கி கருவிகளை வச்சு இந்த புயலை எப்படி பார்த்திருப்பாங்கன்னு நீங்க கேட்கலாம். ஆயிரத்தி எட்நூறுகள் காலகட்டத்துல இந்த புயல் இதை விட பெருசா இருந்திருக்கு. அதாவது அப்போ இதோட நீளம் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கிலோமீட்டர்கள் இருந்திருக்கும்னு சொல்றாங்க விஞ்ஞானிகள். இப்போ சின்னதா இருக்கிற இந்த புயலை சாதாரண மக்களுக்கு கிடைக்கக்கூடிய சாதாரண டெலஸ்கோப்புகளை வச்சே பார்க்க முடியும். நூத்தம்பது வருஷங்களுக்கு முன்னாடி அப்போ வாழ்ந்த வானியல் அறிஞர்கள் பயன்படுத்தின அடிப்படை டெலஸ்கோப்களை வச்சு அப்போ பெருசா இருந்த இந்த புயலை பார்த்திருக்க முடியும் தானே. இந்த புயலோட அளவு இப்போ குறைஞ்சுக்கிட்டே வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க ஆய்வாளர்கள். அதை வச்சு பார்க்கும்போது இன்னும் சில பத்தாண்டுகள் இல்லைன்னா ஒன்று அல்லது ரெண்டு நூற்றாண்டுக்கு தான் இந்த புயல் வீசும்னு கணிச்சிருக்காங்க. நம்ம பூமியில இது வரைக்கும் பதிவான புயல்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் வருஷம் அக்டோபர் மாசம் பசிபிக் பெருங்கடல்ல வீசின டைஃபூன் டிப் புயல் தான் ரொம்ப பெருசு. தொடர்ந்து பதினஞ்சு நாட்கள் வீசின இந்த புயல் ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபது கிலோமீட்டர் சுற்றளவு இருந்துச்சு. கிட்டத்தட்ட முன்னூத்தி அஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல காத்து வீசுச்சு. ஆனா ஜூபிட்டர்ல வீசுற தி கிரேட் ரெட் ஸ்பாட் புயலோட ஒப்பிட்டா டைஃபூன் டிப் புயலால தி கிரேட் ரெட் ஸ்பாட் பக்கத்துல கூட நிக்க முடியாது.